இலக்கை வீறுநடை போடச் செய்தவர் என்ற பெருமைக்குச் சொந்தக்காரரானார் Malaivel Foundation financial trustee G Chandrakumar. ஆம், சுற்றுப்புற சூழல் குறித்த அடுத்த விழிப்புணர்வை மேலும் மாணவ மாணவிகளுக்கு பயனுள்ளதாக மாற்றியது நம் MalaivelFoundation. அதுதான் சுற்றுப்புற சூழல் விழிப்புணர்வை மையப்படுத்திய கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, ஓவியப் போட்டி.
மாணவ மாணவியர்களை தங்கள் பள்ளி பொறுப்பாசிரியர்கள் அழைத்து வந்து தயார்படுத்தினர். விழாவின் நடுவர்களாக பேராசிரியர்கள் வந்திருந்தனர். விழாவை தொடங்கி வைத்து மாணவ மாணவியர்களுக்கு அறிவுரைகளும் வழங்கினார்கள்.
இன்றைய காலகட்டத்தில் நமக்கு சுற்றுச்சூழல் வந்து ரொம்ப அவசியமாக ஒன்றாகிறது.
போட்டி சுற்றுச்சூழல் பொதுவான தலைப்பு தான் கொடுத்துருக்காங்க. சுற்றுச்சூழலை நீங்கள் எங்கனாலும் சுதந்திரமா எழுதலாம். சுற்றுச்சூழலை பாதிப்பு எழுதினாலும் சரி, அல்லது நிவாரணம் எழுதினாலும் சரி, என்ன எழுதினாலும் சரி, நீங்கள் அதை ஓவியமாக வரைகிறீங்க. ஓவிய போட்டியில் இந்த மூன்றையும் செய்யுங்கள். முதலில் பேச்சு போட்டியை தொடங்கலாம்.
பேச்சு போட்டி அனைவரின் முன்னே மேடையில் நடைபெற்றது.
உலகில் பெருகி வரும் அளவுக்கு மீறிய மக்கள் தொகையாலும் மாறி வரும் இயற்கை சூழலாலும் மண்ணும் விண்ணும் பாற்கடலும் மாசுபடுத்தப்பட்டு உயிரினங்கள் வாழ இயலாத ஒரு உலகமாக மாறி வருகிறது. இந்தியாவின் முதுகெலும்பாக விளங்கக்கூடிய விவசாயத்தின் அழிவு பற்றிய சங்க கால மக்கள் விவசாயம் செய்வதற்கு இயற்கை உரங்களை பயன்படுத்தினர்.
கட்டுரை போட்டிக்கு தனியாகவும் ஓவியப் போட்டிக்கு தனியாகவும் இடம் ஒதுக்கப்பட்டு போட்டிகள் தொடங்கின.
சுற்றுச்சூழல் பாதிப்புகள், நவீன வாழ்க்கை முறைகளை பயன்படுத்தி நம்ம என்னென்னலாம் இழந்திருக்கிறோம். நிறைய இழந்தாச்சு. என்னென்ன இழந்திருக்கோம் தெரியுமா? ஒரு கவிஞர் பாடுகிறார், காலம் மாறி போச்சு, இங்க கருப்பு வெள்ள போய் கலர் தான் வந்தாச்சு, முற்றம் வைத்த வீடும் போச்சு, முன்வாசல் மரமும் போச்சு, கட்டிலிலே படுத்தபடி கதைகள் கேட்ட காலம் போச்சு, ஆத்து குளியல் போச்சு, ஐர மீன் குழம்பும் போச்சு, தேர்த்து வச்ச தெம்மாங்கும் தான் சேதாரமாகி போச்சு, காலம் மாறி போச்சு.
மூன்றாவது பரிசு யோகா குருஜா.
மாணவ மாணவியருக்கான விழிப்புணர்வு போட்டி இனிதே நிறைவடைந்தது.